நான் நடிகை கஸ்தூரி அவர்களே, அருமையாக இருக்கு போலங்க இருக்கு, சுகமாக இருக்கீங்களா? உடனே நீங்கள் கத்துறீங்க கத்துறீங்க. நான் வந்து சிங்கிள் மதரு, தயவுசெய்து விட்டுருங்க என்ன, வேலைக்கு ஆகலை, உள்ளே தூக்கி போட்டாச்சு. அங்கே என்ன பண்ணுறீங்க, எனக்கு வந்து ஏ கிளாஸ் வேணும். எதுக்கு ஏ கிளாஸு? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணனா, எனக்கு இங்கே வேணாங்க, தீகா ஜெயிலில் போட்டுருங்க எனக்கு சொல்லி தீகா ஜெயிலில் போயிடுங்க. அங்கே ஐயா மோடி இருக்காப்படி, அப்புறம் இந்து முன்னணி தலைவர் இருக்கார்ல அர்ஜுன் சம்பத், அவருக்கு சொல்லுங்கள், அவர்கிட்ட எல்லா பவர் இருக்குது, இந்தியாவே அவர் கையில் தான், அவர் சொன்னால் எல்லாமே நடக்கும். அவர் சொல்ல நீ இந்த ஆட்டம் ஆடினீங்க. அர்ஜுன் சம்பத் சொல்லுங்கள். அர்ஜுன் சம்பத் தான் இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய பெரிய சக்தி, தவிர்க்க முடியாத சக்தி. அவர் சொன்னால் எல்லாமே நடக்கும். ஆமாம் ஆமாம், சொல்லுங்கள், அவர் சொல்லுங்கள் சொல்லுங்கள், அவருடன் செய்வார் எல்லா விஷயத்தையும். நீங்கள் பண்ண வேலைக்கும் நீங்கள் பேசுகிற வேலைக்கும் அந்த மாநிலத்துக்கு போட வேண்டியது. உங்களை ஒரு கருணை காட்டி உங்களுக்கு இங்கே தமிழத்தை விட்டுருக்காங்க உங்களை புல ஜெயிலில். அங்கே கூட வாயை மூடின்னு சும்மா இருந்தால் ஓகே கஸ்தூரிகளை. அங்கேயும் வந்து வாந்தி எடுத்தீங்கன்னு வச்சுக்க, மைக்கை பார்த்தா வாந்தி எடுக்கிற வேலை அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சுளுக்கு எடுத்துருவாங்க உங்களை.